பேக்கரிக்குள் புகுந்து தின்பண்டங்களை ருசித்து சாப்பிட்ட கரடி வைரலாகும் வீடியோ. உதகை அருகே உள்ள புதுமந்து பகுதியில் சமீப நாட்களாக கரடி நடமாட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய கரடி சத்தமின்றி மெதுவாக குடியிருப்பு பகுதிகளில் இருந்த பேக்கரியின் கதவை கால்களால் தள்ளி திறந்தது. பேக்கரிக்குள் நுழைந்த கரடி அங்கிருந்த தின்பண்டங்களை ருசி பார்த்தது. இது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
அவன் என்ன சொல்றான்?
அப்புறம் இதை பற்றி.